الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وبارك وسلم. وقال الله تعالى في القرآن المجيد والقرآن الحكيم بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. فكيف تكفرون بالله إنا أرسلنا إليكم رسولا رسولا شاهدا عليكم كما أرسلنا إلى فرعون رسولا فعصى فرعون رسولا فأخذناه أخذا وبيلا. إنا أرسلنا إليكم رسولا رسولا شاهدا عليكم كما أرسلنا إلى فرعون رسولا فعصى فرعون رسولا فأخذناه أخذا وبيلا. صدق الله العلي العليم. புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லவனாகிய அல்லாஹ்விற்கு மட்டுமே உரித்தாகட்டுமாக. மேலும் சாந்தியும் சமாதானம் நம்முடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவருடைய குடும்பத்தாரின் மீதும் சத்திய சஹாபாக்களின் மீதும் இக்குழுமிற்குரிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்றும் நிலவட்டுமாக. இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தை கூறி என்னுடைய ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, கடந்த வாரங்களாக அப்துல் காதர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவருடைய வாழ்க்கை வரலாறுடைய சில குறிப்புகளையும் அவருடைய தாய் தந்தருடைய பேணுதலை பற்றி நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்துல் காதர் ஜெய்லானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் என்ன போதனைகளை மக்களுக்கு கொடுத்தார்கள் என்ற விஷயங்கள் இன்ஷா அல்லாஹ் என்ற சில பகுதிகளை பார்ப்போம். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அப்துல் காதர் ஜெய்லானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் வெளிரங்க ஆலிமுகத்துடைய கல்வியிலும் சிறந்து விளங்கினார்கள். அந்தரங்க தசவுஃபுடைய கல்வியிலும் வெறும் கல்வி திறம்பட கற்றது மட்டுமல்லாமல் இருபத்தைந்து வருடங்கள் கானங்களிலே காடுகளிலே சென்று கடுமையான தவங்களை அவர்கள் மேற்கொண்டிருந்தார்கள். இந்த நிலைக்கு பிறகு நபிசாசனுடைய கனவிலே வந்து நீங்கள் மக்களிடத்திலே சென்று என்னுடைய உம்மத்திற்கு வழிநடத்துங்கள் என்ற ஒரு கனவை பார்க்கிறார்கள். காட்டை விட்டு வெளியே வந்த மக்களுக்கு மத்தியிலே பேச ஆரம்பிக்கிறார்கள். இந்த தசவுஃப் என்ற இந்த கல்வியை பற்றி முதல் முதலாக பேச ஆரம்பிக்கின்றார்கள். அப்படி பேச ஆரம்பிக்கும் பொழுது மக்கள் எல்லாம் ஒரு விதமான சிலர் ஏற்று அவர்களை புகழவும் செய்கின்றார்கள், பல மக்கள் அவர்களை தூற்றவும் செய்கின்றார்கள். அப்பொழுது அப்துல் காதர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறினார்கள், மக்களே, நீங்கள் உங்களை தெரிந்து கொள்ளுங்கள், நான் உங்களை அல்லாஹ்வின் பக்கம் அழைக்கக்கூடிய ஒரு அழைப்பாளனை தவிர வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் என்னை புகழ்வதும் அல்லது நீங்கள் என்னை இகழ்வதும் இந்த இரண்டும் சமமே என்று கூறினார்.
ஆ கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் பக்கமாக மக்களை அழைக்கும் போது இவர்கள் முதலில் கூறிய வார்த்தை சொன்னது என்னவென்று சொன்னால், நீங்கள் என்னை இகழ்வதும் அல்லது புகழ்வதும் இரண்டும் எனக்கு சமம்தான் என்ற வார்த்தையுடன் தன்னுடைய மக்களுக்கு போதனை செய்யக்கூடிய அந்த காலத்தை ஆரம்பிக்கின்றார்கள். சொன்னார்கள், நீங்கள் தசவுஃபை உணர்ந்து கொள்ளுங்கள் என்பதாக சொன்னார்கள். என்ன தசவுஃப்? தசவுஃப் உங்களுக்கு எதை கற்றுக் கொடுக்கிறது? சொன்னார்கள் ஜென ரஹ்மத்துல்லாஹி அவர்கள், உங்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய பொறாமை, ஒரு மனிதத்தில் இருக்கக்கூடிய பெருமை, இதை விட்டும் நீங்கள் உங்களை சுத்தப்படுத்திக் கொள்வதுதான் தசவுஃப். அடுத்து சொன்னார்கள், சூஃபி என்பவர் யார்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவருடைய வாழ்க்கையை தன்னுடைய வெளிரங்கத்திலும் தன்னுடைய அந்தரங்கத்திலும் யார் கொண்டு வந்து விடுகின்றாரோ அவர்தான் சூஃபியாக இருக்கிறார் என்பதாக, இறை ஞானியாக இருக்கிறார் என்பதாக அப்துல் காதர் ஜெய்லானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறினார்கள். கண்ணியமானவர்களே, இந்த இரண்டு வார்த்தையும் நாம் எடுத்துக்கொள்வோம். நமக்கு மத்தியில் இருக்கக்கூடிய பெருமையையும் பொறாமையும் போக்குவது அத்தனை சாதாரண விஷயம் அல்ல. ஆனால் கூறினார்கள், இது நிச்சயமாக நீங்கள் உங்களை விட்டு போக்குவதுதான் உங்களுக்கு வெற்றி தரும் என்று கூறினார்கள். என்ன கூறினார்கள்? நீங்கள் நபிசாசனம் அவருடைய வாழ்க்கையை வெளிரங்க கோலத்திலே சுன்னத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத்தை நம்முடைய சுன்னத்தாக மாற்றுவதும், அந்தரங்கத்திலே அல்லாஹ்விற்காக தன்னை அளிப்பதிலும், மக்களை அல்லாஹ்வின் பக்கம் அழைப்பதிலே அதிலே தன்னை அளிப்பதிலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி தன்னை ஈடுபடுத்திக் கொண்டார்களோ அந்த அந்தரங்க வாழ்க்கையை நீங்கள் எடுக்க வேண்டும் என்பதாக கூறினார்கள் அப்துல் காதர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. இவ்வாறு கூறிய பிறகு தன்னுடைய விஷயங்களை முழுமையாக மக்களின் பக்கம் ஆர அழைப்பு கொடுக்க ஆரம்பிக்கின்றார்கள். சொன்னார்கள், இப்படி நீங்கள் அல்லாஹ்வின் பக்கம் மக்களை அழைத்து கொடுக்கக்கூடிய நபராக மாறுகிறீர்களா, அல்லது நீங்கள் ஒரு ஞானியாக சூஃபியாக மாறுகிறீர்களா? அப்படி என்றால் நான் சொல்லக்கூடிய சில விஷயங்களை நீங்கள் கடைபிடியுங்கள். அது முதலாவது சொன்னார்கள், அஸ்ஸதுக்கும் அல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வுடன் உண்மையாக இருங்கள் என்று கூறினார்கள். நீங்கள் அல்லாஹ்வுடன் உண்மையாக இருங்கள். அல்லாஹ்வுடன் உண்மையாக இருப்பது பகிரங்கமாக இருந்தாலும் சரி, தனிமையில் இருந்தாலும் சரி, தக்குவாவுடன் இருப்பது. எப்படி இருப்பது? தக்குவாவுடன் இருப்பது. சதா நேரம் அல்லாஹ் என்னை பார்க்கிறான் என்ற சிந்தனையிலே இருப்பது. நீங்கள் நன்மை செய்கிறீர்களா, அதை பார்ப்பதற்கு அல்லாஹ் சக்தி பெற்றவன் பார்த்துக் கொண்டிருக்கின்றான். தனிமையிலே பாவம் செய்கிறார், பயந்து கொள்ளுங்கள், அல்லாஹ் அதையும் பார்த்து கொண்டிருக்கிறான். எனவே இறையச்சத்தை நீங்கள் மேற்கொள்ளுங்கள். அஸ்ஸிதுக்கு அல்லாஹ் என்று முதலாவதாக அவர்கள் மக்களுக்கு அறிவுரை வழங்கினார்கள். அடுத்து சொன்னார்கள், ஹுஸ்னுல் அஹ்லாக் அன்னாஸ், மக்களிடத்திலே அழகிய முறையில் நீங்கள் நடந்து கொள்ளுங்கள் என்று கூறினார்கள். மக்களிடத்தை அழகிய முறையில் நடப்பது சகோதரர்களே, இது மிகப்பெரிய ஒரு விஷயம். ஆனா எந்த மனிதர் மக்களிடத்தில் அழகிய முறையில் நடந்து கொள்வாரோ அவர் அல்லாஹ்விடத்திலும் உயர்ந்த அந்தஸ்தில் இருப்பார், மக்களிடத்திலும் அவர் உயர்ந்த அந்தஸ்தில் இருப்பார். சொன்னார்கள், மக்களிடத்தில் நல்ல குணத்தோடு நீங்கள் நடந்து கொள்வதுதான் சூஃபித்துவத்துடைய முக்கியமான ஒரு விஷயம். அடுத்து சொன்னார்கள், சலாமத்து சதர், உள்ளத்தை எந்த நபரையும் தவறாக எண்ணாமல் உள்ளத்தை பரிசுத்தமாக வைத்திருப்பது இருக்குது, இது மிகப்பெரிய விஷயம். உங்களுடைய உள்ளத்தை சலாமத்து சதுராக வைத்துக் கொள்ளுங்கள். இது ஒரு இறைஞானி என்ற பாதையில நடக்கக்கூடிய ஒரு மனிதனுடைய முக்கியமான ஒரு பண்பாகும் என்பதாக கூறினார்கள். சலாமத்து சதுர் எந்த அளவிற்கு என்று சொன்னால் சகோதரர்களே, ஒரு நபர் யாரை பற்றியும் பொறாமைப்படாமல் இருப்பது எந்த அளவிற்கு ஒரு உயர்ந்த விஷயம் என்று சொன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மஸ்ஜித் நபியில் அமர்ந்திருக்காங்க. அப்ப ஒரு சஹாபி ஒழு செய்துட்டு அவசர அவசரமா தொழுவத்துக்குள்ள வராங்க. வேகமா வந்து எப்படி இருக்கும், தண்ணி எல்லாம் சொட்டும். நபிசாஸ்ல உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்ப சொன்னாங்க, நீங்க சொர்க்கவாசியை பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்களா, இந்த அந்த நபரை பாருங்க அப்படின்னு சொல்றாங்க. அடுத்த ஒரு சூழ்நிலை ஏற்படுது. இதே மாதிரி அந்த சஹாபி வராங்க. அதே சஹாபாக்கள் கூட்டம் நப்சாஸ்ல உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. சொன்னாங்க, நீங்க சொர்க்கவாசியை பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்களா, அதான் அந்த சஹாபியை பாருங்க. எப்ப அதே சஹாபி தான் வராரு. இப்படி ரெண்டு மூணு தடவை நப்சாஸ்ல அவங்க அந்த சஹாபியை பத்தி சொன்ன உடனே அந்த கூட்டத்துல உட்கார்ந்திருக்க ஒரு சஹாபிக்கு ஆசை வந்துருச்சு. ஆஹா, இந்த சஹாபி சொர்க்கவாசின்னு சொன்னா ஏதாவது ஒரு ஸ்பெஷலா ஒரு அமல் இருக்கும், எனவே இவங்க வீட்லயே போய் தங்கியிருந்து அந்த அமலை கத்துக்கிட்டு நம்ம வரலாம் என்பதாக நேரா அவங்க வீட்டுக்கு போறாங்க. கதவை தட்டுறாங்க, வந்து கேட்கறாங்க, என்ன தோழர் இந்த நேரத்துக்கு வந்திருக்கீங்க, நைட்டு நேரம்? சொன்னாங்க, இல்ல உங்கள்கிட்ட ஒரு மூணு நாள் உங்கள்கிட்ட இருந்து அமல் செய்ய ஆசைப்படுறேன். அமல்கள்ல நீங்க ரொம்ப குவாலிட்டியா இருக்கீங்களா, நல்ல தரமையா நல்ல தரமான அமல்கள் செய்றீங்கன்னு கேள்விப்பட்டேன். ஒரு மூணு நாள் மட்டும் உங்க வீட்டுக்கு தங்குறதுக்கு அனுமதி கொடுக்குறீங்களா? ஓ, தாராளமா தங்கிக்கலாமே, அனுமதி கொடுக்குறாங்க. மூணு நாள் தங்கியிருக்காங்க. முதல் நாள் பாக்குறாங்க, இவங்க எப்படி சாதாரணமா ஃபர்ல் சுன்னத்து நஃபீல தொழுறாங்களோ அவ்வளவுதான் அவங்க செய்யறாங்க. அடுத்த நாள் பாக்குறாங்க, சாதாரண இவர்கள் செய்யக்கூடிய தஸ்பீஹாத்துகள், குர்ஆன், காலை மாலை திக்ர் இவ்வளவுதான் அதிகம் செய்யறாங்க. அப்ப ரெண்டாவது நாள் எந்த ஒரு ஸ்பெஷலான அமலையும் பார்க்கல. மூணாவது நாள் பாக்குறாங்க, இன்னைக்கு ஏதாச்சும் ஒண்ணு செஞ்சிருவாங்க என்பதாக. மூணாவது நாள் பார்த்தா இவர்கள் செய்த அந்த அமலை போன்றுதான் செய்றாங்க. அப்ப மூணாவது நாள் இரவுல இந்த சஹாபி வாய் விட்டு கேட்டாங்க, இல்ல இல்ல நான் உங்கள்கிட்ட தங்குனதுக்கு ஒரு காரணம் இருக்கு. நப்சாசனம் அவங்க சொன்னாங்க நீங்க சொர்க்கவாசி என்பதாக. சரி, உங்கள்கிட்ட ஏதாச்சும் ஒரு தனித்துவமான அமல் இருக்கும், உங்கள்கிட்ட தங்கியிருந்து அதை கத்துக்கிட்டு போலாம்னு ஆசைப்பட்டேன் என்பதாக கேட்டாங்க. அப்ப சொன்னாங்க, இந்த மூணு நாள் என் கூட இருந்தீங்களே, நான் யாரையாச்சும் குறை பேசி நீங்க பாத்தீங்களா என்று கேட்கிறேன்.
இல்ல நான் பார்க்கல. சொன்னாங்க, அதை நான் காலம் முழுக்க நான் பேணி வந்துகிட்டு இருக்கேன், அத என்னுடைய காலம் முழுக்க பேணி வந்து கொண்டிருக்கிறேன். இந்த மதினாவுடைய வாசிகள் யாரை பற்றிய கெட்ட எண்ணமும் என்னுடைய உள்ளத்தில் கிடையாது, யாரை பற்றியான தப்பு எண்ணமும் என்னுடைய உள்ளத்தில் கிடையாது என்று சொன்னாங்க. இந்த சஹாபி ஆச்சரியப்பட்டு போனாங்க, இது கொஞ்சம் கஷ்டம் தாங்க என்பதா. கண்ணியமானவர்களே, ஒருத்தவங்க புறம் பேசாம இருக்கிறது, வாய் விட்டு பேசாம இருக்கிறது கட்டுப்படுத்திக்கலாம். புறமை நினைக்காம இருக்கிறது அது ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா நாம அமைதியா இருந்தா என்ன செய்வாங்க, உனக்கு விஷயம் தெரியுமா, உங்களுக்கு தெரியுங்களா, அந்த செய்தி வந்துருச்சு அவங்களுக்கு, அந்த நபர் என்ன தெரியும் அப்படி வந்து அப்படி பேச்சு கொடுப்பாங்க. அது உலகத்துடைய இயல்பு. அப்ப மக்களோடையும் பழகணும், மக்களை பத்தியான குறைகள் தவறுகளை நம்முடைய உள்ளங்கள்ல வைக்காம நம்ம வாழணும் இருக்கிறது, இது மிகப்பெரிய விஷயம். அப்படி வாழ்வோம் என்று சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபிக்கு சொன்னாங்க, இவங்க பார்த்துக்குங்க சொர்க்கவாசி என்பதாக. சகோதரர்களே, ஆக இது சொர்க்கவாசியினுடைய தன்மை சொன்னாங்க. இதைதான் அப்துல் காதர் ஜெய்லானி சொன்னாங்க. மூணாவதாக அறிவுரை உறுத்தினார்கள், சலாமத்து சதுர். நீங்கள் இறை ஞானி, இறை நேசருடைய பாதையில் பயணம் பண்ண ஆசைப்படுறீங்களா? உங்களுடைய உள்ளங்களை மக்களுடைய அந்த குறைகளை விட்டோ, அவருடைய குறைகளை உங்களுடைய உள்ளங்கள் இருப்பதை விட்டு என்ன செய்து கொள்ளுங்கள், உங்களுடைய உள்ளே பாதுகாத்தை பாதுகாத்துக் கொண்டு சொன்னாங்க. இன்னும் அனஸ் என்ற ஒரு சஹாபி, அவங்க பத்து வயசு சின்ன பையன், நம்சாசனம் அவங்கள்ட்ட அவங்க தாயார் விட்டுட்டு போயிட்டாங்க. நீங்க நம்சாசனுடைய இதுல இருங்க வாப்பா, ஹெல்ப்பா இருங்க நீங்க, அல்லாஹ் உங்களுக்கு பெரிய கிருபை செய்வார் என்பதாக. அப்புறம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலைல தஹஜ்ஜுக்கு எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே கொண்டு வந்து ஓடு செய்யறதுக்கு தண்ணி, மிஸ்வாக்கு எல்லாம் வைப்பாங்க, எல்லா உதவியுமே செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்போ ஒரு நேரம் அனசை கூப்பிட்டு சொன்னாங்க, அனசே, நான் உன்னை அதிகம் விரும்புறேன், நான் உன்னை அதிகம் விரும்புறேன், எனக்கு அல்லாஹ் என்ன நன்மையை நாடிக்கொண்டிருக்கிறானோ அந்த நன்மை உனக்கு கிடைக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேன். எனவே அனசே, நான் உன்னை சொல்றேன், கொஞ்சம் கேட்கிறீங்களா என்று கேட்டாங்க. என்ன யா ரசூலுல்லாஹ், சொல்லுங்க யா ரசூலுல்லாஹ். சொன்னாங்க, மக்களுடைய யாரை பத்தி நீங்க என்ன செய்யாதீங்க, தவறான எண்ணத்தை உள்ளத்துல பதிய செய்யாதீங்க. இதை நான் என்ன செய்யல, என்னுடைய உள்ளத்துல யாரை பத்தி என்ன தப்பு எண்ணமும் கிடையாது. நீங்க அப்படி நீங்க யாருடைய பத்தியும் தப்பெண்ணம் இல்லாமல் இருந்தீங்கன்னு சொன்னா நீங்கள் என்னுடைய சுன்னத்தை பின்பற்றிய நபராக மாறுவீர்கள். அஹப்பனி, என்னை நீங்க என்ன செய்வீங்க, நேசித்த நபர்களாக மாறுவீர்கள். ஃபமன் அஹப்பனி, யார் என்ன நேசித்தார்களோ அது கொள்ளும் ஜன்னா, அவர்கள் சொர்க்கத்தில் நுழைஞ்சிருவாங்க என்பதாக அந்த விஷயத்தை எடுத்து சொல்கிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆக சகோதரர்களே, மக்களுடைய குறைகளை நம்முடைய உள்ளங்களில் வைக்காமல் இருப்பது எத்தனை பெரும் உயர்ந்த தன்மை என்பதை நாம் பார்க்க வேண்டும். இதுதான் அப்துல் காதர் ஜெய்லானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அந்த மக்களுக்கு போதனை நடத்தினார்கள். அடுத்து சொன்னார்கள், சகாவத்து சகாவத்து நஃப்ஸ், கொடைத்தன்மை. மக்கள்கிட்ட அவங்கள்ட்ட எது இருக்குதோ அதை செய்வது. காசு வந்தா பணம் வந்தா கொடுப்பேன் என்பது வேறு. ஒரு அப்பதான் ஒருத்தர் வந்து சாப்பாட்டுல அப்பதான் வீட்டுக்கு ஒரு ரெண்டு மூணு ரொட்டி துண்டு கிடைச்சிருக்கு பார்த்தா அப்பதான் ஒரு வழிபோக்கர் வந்து நிக்கிறார், மூணுல ஒண்ணு கொடுத்துறது சொல்றாங்க. இப்படிப்பட்ட ஒரு கொடைத்தன்மை அப்துல் காதர் ஜெய்லானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள்ட்ட இந்த பண்பு இருந்துச்சாம்.
சொல்றாங்க, இப்படி எந்த அளவுக்கு என்று சொன்னால் அவங்கள்ட்ட ரெண்டு அங்கி இருக்குன்னு சொன்னா யாராச்சும் எனக்கு என்ன ஒரு அங்கி கொடுங்கன்னு சொன்னா உன்னை கொடுத்துட்டு போயிடுவாங்களாம். ரெண்டு ஆடை வச்சிருக்காங்க, எனக்கு ஒரு செருப்பு தேவைங்க கொடுங்கன்னு ஒரு ஆடை என்று கேட்டா கொடுத்துட்டு போயிடுவாங்களாம். இப்படி ஒரு தன்மை யார்கிட்ட இருந்துச்சு? அப்துல் காதர் ஜெய்லானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கிட்ட இருந்துச்சு. அப்துல் காதர் ஜெய்லானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி எந்த அளவிற்கு என்று சொன்னால் இது அப்படியே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்த குணம் அவருடைய பேரிடத்துல அப்படியே வந்திருக்கு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு முறை மஸ்ஜித் நபியில் அமர்ந்திருக்காங்க. ஒரு பெண்மணி உயர்ந்த ஒரு கம்பளி ஆடையை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. யா ரசூலுல்லாஹ், இந்த ஆடை உங்களுக்காக நான் எடுத்துட்டு வந்தேன். ஒரு கம்பளி போர்வை, ஒரு நல்ல போர்வை, தடுத்தமான ஒரு போர்வை, உயர்தரமான ஒரு போர்வை, பச்சை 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 கலர்ல இருக்கு. அதை வாங்கின உடனே அந்த சபையிலே சஹாபாக்களுக்கு முன்பாக வாங்கி போர்த்துறாங்க. போர்த்துட்டு சொன்னாங்க, நல்லா இருக்குல்ல, இது நல்லா இருக்கு, எப்படி இருக்கு அப்படின்னு கேட்கறாங்க. சஹாபாக்கள் அருமையா இருக்கு யா ரசூலுல்லாஹ் சொன்ன உடனே அங்க இருந்து ஒரு சஹாபி எந்திரிச்சுன்னு கேட்டாங்க, யா ரசூலுல்லாஹ் அது எனக்கு தெரியுங்களா அப்படின்னு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய தோழர்கள் கேட்டு யார் கேட்டும் இல்லை என்று கூறாத ஒரு நபர் உடனே அதை கழட்டி அப்படியே மடிச்சு இந்தாங்க அப்படின்னு கொடுத்துறாங்க. அந்த பெண்மணி அந்த இடத்த விட்ட கூட இன்னும் நவுந்திருக்கல. அப்ப அந்த இடத்துல இருந்த மத்த சஹாபாக்கள் கேட்டாங்க, என்னப்பா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்தி உனக்கு தெரியும், கேட்டா தன்னுடைய தோழர்களுக்கு இல்லைன்னே சொல்ல மாட்டாங்க, ஏன் அந்த பெண்மணி போன பிறகு அல்லது இந்த சபை கலைந்த பிறகு நீங்க கேட்டிருக்கலாம் அல்லவா, ஏன் இப்பே கேட்டுட்டீங்க? இல்ல, நான் எதற்காக கேட்டேன் என்று சொன்னால் நபிசாசனம் மேனியில் பட்ட ஒரு ஆடை என்னுடைய கஃன் துணியாக ஆக வேண்டும், இதை என்னுடைய கஃனாக ஆக்கிக் கொள்ள வேண்டும், வேற யாரும் முந்திடுவாங்கிற ஒரு எச்ச அச்சத்துலதான் நான் கேட்டேன் என்பதாக தன்னுடைய நபியின் மீது உள்ள பாசத்தை வெளிப்படுத்துறான். அப்ப இந்த தன்மை அப்படியே அப்துல் காதர் ஜெய்லானி ரஹ்மத்துல்லாஹி அவங்கள்ட்ட இருந்துச்சு. சொன்னாங்க, நீங்க யாராச்சும் வந்தாங்க என்று சொன்னால் கொடைத்தன்மை உடன் இருங்கள், சஹாவத்து நஃப்ஸாக இருங்க என்று சொன்னாங்க. அடுத்து பசாசத்துல் வஜ்ஹ், சிரித்த புன்முகத்துடன் மக்களை என்ன செய்யுங்க, நீங்க பாருங்க, பேசுங்க சொன்னாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படி நீங்க பஷாசத்துல் வஜ்ஹ், சிரித்த புன்முகத்துடன் ஒரு நபரை பார்த்து பேசுவதற்கு இது தர்மம் என்று கூறினார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்ன சொல்றது? இது தர்மம் என்று கூறினார்கள். அடுத்து சொன்னாங்க, தஹம்மலுல் அதா, சிரமத்தை ஏற்றுக்கொள்வது. ஒரு நல்ல காரியத்தை உங்க செய்ய வர முன் வரும் அப்படின்னு சொன்னா மக்கள்கிட்ட இருந்து எதிர்ப்பு வரும், ஆதரவு வரும். அப்ப அந்த நேரத்துல அந்த சிரமத்தை ஏற்றுக்கொள்வதற்கு இது மிகப்பெரிய ஒரு விஷயம். இது நபிமாருடைய வழி. என்ன சொன்னாங்க, நீங்க என்ன செய்யுங்க, தஹம்மலுல் அதா, மக்கள்கிட்ட இருந்து வரக்கூடிய இந்த கஷ்டங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நல்ல விஷயங்களை செய்யக்கூடிய நேரத்துல வரும், அதை நீங்க பொறுமையோடு ஏற்றுக்கொள்ளுங்க என்பதாக இப்படிப்பட்ட நல்ல விஷயங்களை போதனைகளை செய்தார்கள் அப்துல் காதர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. கைதியான சகோதரர்களே, ஃபக்ர், நீங்க என்ன செய்யுங்க, தேவையுடையவர்களாக இருங்கள். யாரின் பக்கமாக? அல்லாஹ்வின் பக்கம் தேவையுடையவர்களாக இருக்கிறீர்கள். ஏனென்று சொன்னால் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வல்லாஹு கனி அன்துமுல் ஃபுகரா, அல்லாஹ் தான் தேவையற்றவர், நீங்கள் எல்லாம் அல்லாஹ்வின் பக்கம் தேவை உடையவர்கள் என்பதாக. இந்த சம்பவத்தை மட்டும் கூறி என்னுடைய உரை முடிவு கொள்கிறேன். சகோதரர்களே, இவங்க ஓதுவதற்காக படிப்பதற்காக பக்தாதில் செல்லும் பொழுது பல நாட்கள் அவங்களுக்கு சாப்பாடு கிடைக்கல. அவங்க ஓதி மட்டும்தான் கொடுப்பாங்க, சாப்பாடெல்லாம் இவங்க தான் இப்ப எடுத்துக்கணும். அப்ப அந்த திஜ்லா நதியில வந்து கிழங்குகள் அப்படியே வருமா, எங்கேயாச்சும் விவசாயத்துல இருந்து கிழங்குகள் அப்படியே வருமா. அந்த கிழங்கு எடுக்கலாம்னு போனா அங்க மக்க மாணவர்கள் எல்லாம் கூடி நிற்பாங்க. ஏன்னா அவங்களும் பசியோட இந்த கிழங்கை சாப்பிட்டு பசியை தீர்த்துக்கலாம் என்பதா. அப்ப இவங்க அங்க போய் இந்த இடத்துல நாம போய் நிக்கிறது சரியில்லை, அவங்க சாப்பிட்டு சொல்லிட்டு அப்படியே அந்த பசியை கட்டுப்படுத்திட்டு ஒரு நாள் வந்து ஒரு இடத்துல உட்காந்துடுறாங்க. உட்காந்துட்டு அவங்க நப்ச சொல்லுதான், ஏன் மாத்திரை அடிச்சு வர கிழங்கு தானே, நீ அதை சாப்பிடலாம்ல, உனக்கு என்ன பசிக்குது இல்லவா என்று சொல்லுது. ஆனா அவங்க பொறுத்துக்கிட்டாங்க. அந்த நேரத்துல ஒரு வழிபோக்கர் பக்கத்துல வந்து உட்காந்து சாப்பாட்டை திறந்து சாப்பிடுறாரு. அப்ப அவங்க நப்ச சொல்லிச்சான், பாரு உன் பக்கத்துல ஒருத்தர் சாப்பிடுறாரு, ஒரு ரெண்டு வாய் கேட்டு வாங்கி சாப்பிட்டாதான் உனக்கு என்ன என்ன ஆயிட போற கேள என்பதாக. அப்ப அவங்க அதை கேட்கறதுக்கு முன் வரல, அல்லாஹ்வை நம்பி நாம இருப்போம், அல்லாஹ் நமக்கு தருவான் என்பதாக. அந்த நபர் உட்காந்துறாரு, பொட்டணத்தை திறந்துறாரு, சாப்பிடுறதுக்கு முன்னாடி இவங்களை பாத்துறாரு. பார்த்துட்டு கேட்கிறாரு, நீங்க யாருங்க, ஏன் என்ன விசாரிக்கிறீங்க? சொன்னாங்க, இல்ல பக்தாதுல நான் ஜீலாங்கிற ஊர்ல இருந்து வரேன், அங்க வந்து இங்க அப்துல் காதர் ஜெயலான் ரஹ்மத்துல்லாஹி அவங்களுடைய தாயார் என்கிட்ட கொஞ்சம் பணம் கொடுத்து விட்டாங்க. நான் வந்த நேரத்துல அவங்கள பார்த்தோன்னே சந்திச்சு அந்த பணத்தை கொடுத்துட்டு போயிடலாம்னு வந்தேன். ஆனா நான் இங்க அவங்களை தேடி தேடி அலைஞ்சி அவங்க கொடுத்த பணம் அதை வச்சு கடைசியில நான் செலவு செஞ்சு சாப்பாடு வாங்கி சாப்பிட்ற அளவுக்கு என்னால ஆகி போயிடுச்சு. இப்ப நான் சாப்பிட்டு இருக்க சாப்பாடு அப்துல் காதர் ஜெயலான் ரஹ்மத்துல்லாஹி அவங்களுடைய சாப்பாடு. எனவே அவங்கள்ட்ட ஒரு பார்த்துட்டேன்னு சொன்னா உங்க காசுல தான் வாங்கி சாப்பிட்டேன்னு சொல்லி அவங்கள்ட்ட நான் அதுக்கு ஒரு மன்னிப்பு கேட்டுக்கலாம்னு இருக்கேன் என்பதா சொன்னாங்க. நான் தாங்க அந்த அப்துல் காதர் ஜெயலானி. உடனே இதை கேட்ட உடனே அப்துல் காதர் ஜெயலானி ரஹ்மத்துல்லாஹி அப்படியே கண்ணுல தண்ணி வருது. என்ன என்று சொன்னால், அல்லாஹுவை நம்பும் விதமாக யார் நம்புகிறார்களோ அல்லாஹ் அவர்களுக்கு அவர்களுடைய உணவை அவர்களுடைய காலுக்கடியிலிருந்து கொண்டு வைப்பான். இதுதான் உண்மை, யதார்த்த உண்மை. இந்த ஒரு உண்மை, இந்த யதார்த்தத்தை புரியும் போது அழுக ஆரம்பிச்சிடறாங்க. அல்லாஹ் எப்படி பாருங்க நமக்கு வந்து உணவை தரா என்பதாக. அதான் அப்துல் காதர் ஜெயிலானி சொல்றாங்க, நீங்கள் ஃபுகராவாக இருங்கள், வல்லாஹு கனியும் அன்துமுல் ஃபுகரா. யாரின் பக்கமாக ஃபுகராக இருக்க வேண்டும்? மக்களிடத்திலே கையேந்தக்கூடிய ஃபுகராவாக, அந்த ஃபக்கீராக, அந்த மிஸ்கீனாக அல்லாமல் அல்லாஹ்விடத்திலே மட்டுமே கையேந்தக்கூடிய நபராக நீங்கள் வாழ்வீர்கள் என்று சொன்னார். இப்படியும் அல்லாஹ் உங்களுக்கு உணவை தருவார் என்பதாக அந்த வரலாறு சொல்றோம். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இவருடைய வரலாறு முழுக்க ஒரு மனிதனை பண்படுத்தக்கூடிய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த வலியின் மீது அந்த முரட்டுத்தனமான சஹாபாக்களை அந்த உள்ளங்களை ஒரு ரோஜாவை போன்று மாற்றினார்களோ அப்படிப்பட்ட போதனைகளை வாரி வழங்கக்கூடிய நபராக இருந்தவர்கள் தான் அப்துல் காதர் ஜெயிலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்படிப்பட்ட அப்துல் காதர் ஜெயிலானி ரஹ்மத்துல்லாஹி அவருடைய வாழ்க்கை வரலாறுகள் இன்ஷா அல்லாஹ் இன்னும் வரக்கூடிய வாரங்களிலும் இன்னும் நமக்கு படிப்பினை தரக்கூடிய வரலாறுகளை பார்ப்போம். வல்ல அல்லாஹ் தூதர்கள் வாழ்ந்த வாழ்க்கை போன்று வாழக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. அல்லாஹ் சொர்க்கத்திலே மறுமையிலே எந்த நல்ல கூலியவர்களுக்கு வைத்திருக்கிறானோ அதிலே நாமும் அந்த சுகத்தை அந்த நன்மைகளை பெற நல்லடியார் நம்ம அல்லாஹ் அல்லாஹ் தஆலா கேட்டு புரிவானாக. வாசுதாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுன்னத்துல் வரலாறு.